வணக்கம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்று சங்கீதம் 42:1 வாசிக்கிறோம். 2019 ஜூலை மாதத்தில் நடந்த திறந்த வான கருத்தரங்குக்கு நான் குடும்பமாக போயிருந்த பொழுது சுமார் 17 கூடுகைகள் அவ்விடத்தில் மிக முக்கியமாக இருந்தது. ஒன்றை கூட விட்டுவிடக்கூடாது என்று மிகுந்த வாஞ்சியோடு பசியை கூட பாராமல் களைப்பை கூட பாராமல் கலந்து கொண்டோம். நடந்தது என்ன தெரியுமா? எங்கள் வாஞ்சையை பார்த்து கர்த்தர் எங்களை அபரிமிதமாக ஆசீர்வதித்தார். இந்தியா திரும்பும் பொழுது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தம்பதியராக நாங்கள் வந்தோம். அதுதான் மான் எப்படி வாஞ்சித்து கதறுமோ அதுபோல நாமும் தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து கதறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுகிறது. இன்றும் நீங்களும் கர்த்தரை வாஞ்சித்து தேடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். இந்த நாள் இனிதாக முடிய வாழ்த்துகிறேன். God bless you.